Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பவும் நியூ கலெக்ஷன்ஸில் ஜப்பான் வீடியோ எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபேமஸான மாடல் நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், போன தடவை நிறைய பேர் கிடைக்கல, பட் இந்த தடவை அதிகமாகவே எடுத்திருக்கேன். இதே மாதிரி நிறைய டிசைனில் எடுத்திருக்கேன். இப்போ கலெக்ஷன்ஸ்ன்னு பார்த்தா இது மட்டும் தானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க, இது ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் தான். மெயின் பிக்சர் இப்போ எடுத்தது போக எல்லாத்தையுமே இங்கே குமிச்சு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் பத்து பதினஞ்சு இப்படிலாம் வரும். ஸோ அதில் உள்ளது எல்லாத்தையுமே ஒரு பீஸ் மட்டும் சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு இதை எடுத்திருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக வந்திருக்கு. இன்னும் இதில் நிறைய மாடல் வந்து யூனிஃபார்மாகவே இருக்குது. அதாவது ஒரே பீஸில் இருபது முப்பது பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகே, பார்க்கலாமா? நீங்கள் வேணான்னு சொன்னாலும் இதை நீங்கள் பார்த்தே ஆகணுங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும், ஏன்னா நல்ல கலெக்ஷன்ஸ் இது. ஓகே, இப்போ அந்த கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? முதல்ல ஒவ்வொரு கட்டாக ஓப்பன் பண்ணுவோம். மொத்தம் ஆறு கட்டு இருக்குது. ஓகேங்களா? கட்டுன்றது ஒன்றும் இல்லை, நான் ரெகுலராக சொல்கிறது தான். நம்ம ஷோ பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் பிரித்து அந்த கவர்லேருந்து பிரித்து உங்களுக்கு நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் வரும், ஃபுல்லாக இப்படி தான் வரும். அதை நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஒன் பை ஒன்னாக அப்படியே கட்டி வச்சுருக்கோம், அவ்வளோதான். ஓகே, இப்போது வந்துட்டு நம்ம அழகாக பார்க்கலாமா? முதல்ல இந்த கயிறு எல்லாத்தையும் எடுத்துடலாம். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா மகா மகாதேவும் மோத்திக்கிறன்னு இருக்குது. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். நீங்கள் ஒரு ஐம்பது பீஸ்க்கு மேலே, கண்டிப்பாக ஐம்பது பீஸ்க்கு மேலே எடுக்கும்போது மட்டும் உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஒரு பீஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? கலர் பார்த்துக்கோங்க. மற்றபடி பத்து இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறு இந்த ரேட்டில் வரும். சிங்கிள் பீஸ்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு முந்நூற்றி இருபது இந்த மாதிரியான ரேட்டில் வரும். ஓகேங்களா? அதுக்கு இடைப்பட்ட இருபது முப்பது இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அஞ்சு பத்து அப்படியே கம்மியாகிட்டே வரும். அதாவது இரநூத்தி தொண்ணூறுலேருந்து உங்களுக்கு கம்மியாகிக்கிட்டே வரும். ஸோ அப்படி தான் உங்களுக்கு ரேட்டு. இருங்க, இது எல்லாத்தையும் என் மடியில் வச்சுக்கிறேன். கலர் பார்த்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே போடுறேன். இது சேம் கலர் தான் எல்லாமே. மகா மகாதேவும் மோத்திக்கிறனும் இருக்குது. கலர் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றதை டிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எது வேணுமோ அதை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் போடுறதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச கலரை மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எது வேணுன்றது எக்ஸாக்டாக எனக்கு தெரிய வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று அனுப்பி, இப்போ நீங்கள் இதை கேட்டிருப்பீங்க, மார்க் பண்ணாமல் அனுப்பி நான் இதை அனுப்பிட்டா, ஸோ அந்த மாதிரியான இஷ்யூ இருக்கிறதுனால உங்களுக்கு வேணுன்றதை டிக் பண்ணி அனுப்பி விடுங்க. அப்புறம் ஃபேமஸான கலருங்க, இதில் நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா போன தடவை இதை எடுத்து வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் மொத்த செட்டையும் அப்படியே கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு செட்டை கொடுத்து அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். அதனால வந்துட்டு இந்த தடவை நான் அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஒவ்வொரு பீஸ்லையுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பீஸ் கிட்ட இருக்குது. அதுலேயும் நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக கேட்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நாலு கலர் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஃபேமஸாகவே போகும். வேணும்னா அந்த நாளையும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, இதை அப்படியே எடுத்துடலாம். அப்புறம் இதை பாருங்கள், சூப்பர் டிசைன். இது எல்லாமே நியூ மாடலில் எடுத்திருக்கேன். இதுக்கே எப்படின்னா இன்னும் போக போக பாருங்கள், சூப்பர் சூப்பர் மாடலாக இருக்கும். எல்லாத்தையுமே சூஸ் பண்ணி எடுத்ததுங்க. இது வந்து நான் எவ்வளோ நாள் ஆச்சு திரும்ப ஆர்டர் போட்டு, இப்போ தான் எங்களுக்கு ரிசீவ் ஆச்சு. ஆனால் எடுத்தது எடுத்தோம், பல்காக எடுத்துட்டோம். ஏகப்பட்ட பீசஸ் இருக்குது. நான் உங்களுக்கு செட் கலராகவும் காமிக்கிறேன். வேணுன்றதை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பாருங்களேன், கலர் அதிகமாகவே இருக்குங்க. ஓகே, இதில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வருது. ஆனால் இதில் அவ்வளோவா என்கிட்ட இல்லை. இதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அதையும் வந்து ஒரு ரெண்டு செட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாடலில் மட்டும். பட் நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த முறை இதையுமே சேர்த்து எடுத்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் நான் எல்லாமே ஆர்டர் போட்டு எடுத்திருக்கேன். இது பாருங்களேன், சூப்பராக இருக்கும் இந்த மாடல். நிறைய இருக்குது இதில். இதெல்லாம் நியூ மாடல் பார்க்கும்போதே வந்துட்டு நமக்கு இது லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனாலே வந்துட்டு நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம். அதில் இதில் கண்டிப்பாக போயிடும், இதில் நிறையவே போகும். அதனாலே அதை அதிகமாக எடுத்திருக்கேன். வேணுன்றதை செட்டாக எடுக்கணுன்றதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் ஒன்றே ஒன்று இருக்குது, வேணா இதை எடுத்துக்கலாம். இதில் நாலு கலர் கிட்ட வரும், எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் இதை பாருங்கள், இதுலேயுமே நாலு கலர் வரும், இதுவும் போயிடுச்சு. பட் இதில் இருக்குது, ஆனால் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டின மாதிரி தெரியல. இது நல்லா தான் இருக்கும் அப்படி இருந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டல. நல்ல கலர் தான் இது, நல்லா டார்க்காக இருக்கும். சும்மா லைட் சைடு அப்படிலாம் இல்லை, நல்லா டார்க்கான கலர். பட் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டல, அதனால நான் ஃபோக்கஸ் பண்ணல, இதை விட்டுட்டேன். பட் வேணும்னா நான் எடுத்து தர்றேன். நெக்ஸ்ட் இதை பார்க்கலாம், இதை பார்க்கலாம். ஓகே, இது ஒரே கலர் தான். ஸோ இதை இங்கிட்டு வச்சிடும். இதில் ஆக்சுவலாக நாலு கலர் வரும். ஒன்று வித்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, மூணு இருக்கா? அப்புறம் இதில் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். பட் இதுவும் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. நல்ல கலர் தான் இது. ஆக்சுவலாக உள்ளே எப்படி தெரியுமா இருக்கும் பாருங்களேன். இது நல்லா இல்லையா? நல்லா தானே இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல். ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தானே. இதில் ஒன்றே ஒன்று இருக்குது, வெத்தலை சாரின்னு சொல்லுவாங்க இது. ஆரம்ப காலத்தில் இது ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு கலர் கிட்ட வந்தது அந்த டைமில். அதில் ஏதோ ஒன்று இப்போ ஒன்று இருக்குது, வேணா எடுத்துக்கோங்க. அப்புறம் இது இதில் என்கிட்ட நிறையவே போச்சு, நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. இதில் நாலு கலர் வரும். கஸ்டமர்ஸ் வந்து இப்போ அதிகமாக திரும்ப திரும்ப எடுக்கிற மாடல் வந்து இப்போ என்கிட்ட ஏதாவது ஒரு மாடல் இப்போ ஒரு ஒரு கலரில் ஒரு பத்து பீஸ் வாங்குறேன் அப்படின்னா அது உடனே போயிடுச்சு அப்படின்னா அடுத்த முறை அதை நான் கண்டிப்பாக எடுப்பேன். அது மாதிரி தான் இதெல்லாம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த டிசைன் என்கிட்ட ரொம்ப சூப்பராக போச்சு, திரும்ப கிடைக்காத அளவுக்கு போயிடுச்சு. திரும்ப இந்த மாடல் எனக்கு கிடைக்கல, ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நல்ல மாடலுங்க இது. ஸோ வேணுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நாலு கலர் வரும். ஆக்சுவலாக என்கிட்ட மூணு தான் இருக்குது, இன்னும் ஒன்று போயிடுச்சு ஃபுல்லாக. அப்புறம் இது பாருங்கள், இது ஆக்சுவலாக வந்துட்டு யூனிஃபார்ம். இது இந்த சாரீ வந்து யூனிஃபார்மில் வரும், நல்லா இருக்கும் நிஜமாவே. சூப்பர் டிசைன் இது. இதில் இன்னும் ஒரு சில கலருமே கூட வரும், ஆனால் நான் ஃபோக்கஸ் பண்ணலை. இதில் நிறைய வரும். வேணா சொல்லுங்கள், இதே மாடலில் எடுக்கலாம். ஆக்சுவலாக இது யூனிஃபார்ம் தான், வேணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நிறைய பீசஸ் கூட ஒரே கலரில் வேணும்னாலும் கூட நான் தாராளமாக எடுத்து தரேன். இதில் இன்னும் ஒரு க்ரீன் கலர் வரும், பட் அது போயிடுச்சு.
அப்புறம் ஃபேமஸான ஒரு மாடல், ரொம்ப சூப்பராக இது போகும். நிறைய கலர்ஸ் வரும். அந்த ஒரு புளித்தோல் மாதிரிங்க இது டிசைன் சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு கலர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட வந்துட்டு ஒரு ஆறு கலர் இருக்குது. ஆனால் மொத்தமாக பார்த்தா இதில் ஒரு எட்டு கலர் கிட்ட வரும். இதில் ஒரு நாலா அஞ்சு ஆறு. ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், செட்டாக அப்படின்னு நான் எடுத்துறேன். சரி, இந்த ஒன்று இருக்கு, ஏழு. அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு கலரும் ஆறு கலரும் வந்தது. எப்படி சோல்ட் அவுட் ஆச்சுன்னே தெரில. ஒருவேளை வீட்டாளுக்குள்ள எடுத்துட்டாங்களான்னு தெரில. ஒன்றே ஒன்று இருக்கு. ஓகே, அப்புறம் இது மூணாவது. இது வரைக்கும் ரெண்டு பண்டல் ஓப்பன் பண்ணியிருக்கு. இப்போ மூணாவது ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னும் மூணு பண்டல் இருக்கு. லாஸ்ட்டாக வந்துட்டு இதையும் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அது லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஆட்களை பற்றி தெரியும், வேணுன்ற கலெக்ஷன்ஸை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுறாங்கய்யா. நீங்களும் கொஞ்சம் பார்த்து எனக்கு ஏதாவது லைக் பண்ண கொடுத்தீங்கன்னா அப்போ தான் வந்து நாலு பேருக்கு அது சஜஸ்ட் ஆகும், எனக்கும் கொஞ்சம் நல்லா போகும், என் பிஸ்னஸும் கொஞ்சம் டெவலப் ஆகும். இப்போ வரைக்கும் ஆரம்பத்தில் எப்படி நான் ஆரம்பிச்சேனோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. ஏன்னா பார்க்குற நிறைய பேர் போதுமான அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடைக்கல. அதனாலே வந்துட்டு பெருசாக ஒன்றும் மற்றவங்கெல்லாம் வந்துட்டு ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் நான் இன்ன வரைக்கும் எங்கே ஆரம்பிச்சேனோ அங்கேயே தான் இருக்கேன். பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லை. நான் போய் சொல்லுங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். இதில் இதோட சொல்லுவாங்க, டிஸ்பிளேக்காக இதை நான் வச்சுருந்தேன். அந்த மாடல் தான் இது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இருக்குல்ல, இந்த டிசைன் தான் இது. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நான் ஒன்றே ஒன்று காமிப்போம் அப்படின்றதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன். இது டிஸ்பிளேக்காக உள்ளது. பார்த்தீங்களா, அப்படியே கூட அப்படியே இருக்கும். இது நல்லா இருக்கும் இந்த டிசைன். நிறைய எடுத்திருந்தேன், எல்லாமே போயிடுச்சு. டிஸ்பிளே போடுறோம் அப்படின்னா நீங்களே வச்சு பாருங்க, நல்லா ஓடுறதுனால தான் டிஸ்பிளே போடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் மாடல். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வரும். உங்களுக்கு எத்தனை வேணும்னாலும் சொல்லுங்க, நான் எடுத்துறேன். எல்லாம் யூனிஃபார்ம் தான்.
ஓகேங்களா? இதில் இன்னும் நாலு கலர் வரும். பட் அதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. என்கிட்ட மட்டும்தான் போயிருக்கு. ஆனால் குடோனில் இன்னும் நிறைய கிடக்கு. அதெல்லாம் இனிமேல் போய் தான் எடுத்துகிட்டு வருவேன். வேணா சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன். இல்லைன்னா வந்துட்டு அது லோக்கல்லே நாங்கள் தள்ளி விட்ருவோம். அப்புறம் இந்த மாடல், இது ரொம்ப நாளாக நான் காமிக்கிறேன். நிறைய பேருக்கு இது உள்ளே எப்படி இருக்குன்றது ஒரு ஐடியாவே இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கப்பா, இது நல்லா இல்லையா? எந்த சாரியுமே ஜப்பான் பியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்த்தா வேற மாதிரி இருக்கும். பட் ஓப்பன் பண்ணலாம் பார்த்தோம் அப்படின்னா டைம் பத்தாது. இதெல்லாம் மோத்திகிரனில் வரும். மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட்னஸ்க்கு பஞ்சமே இருக்காது. சூப்பராக இருக்கும், நல்லா வள வளன்னு இருக்கும். ஒரு சில பேருக்கு அது பிடிக்கவும் செய்யாது. ஏன் தெரியுமா? இது வந்து அந்த தலையில போடும்போதெல்லாம் வந்துட்டு ஒழுங்கா நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் மரமரன்னு எதிர்பார்ப்பாங்க. இது அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். பாருங்களேன், சாஃப்டா இருக்கிறது கூட ஒரு ஒரு சில பேருக்கு அது பிடிக்குது இல்லை. இதுல ரெண்டு கலர், அது ஆக்சுவலாக வந்து நாலு வரும். பட் என்கிட்ட ரெண்டு தான் இருக்கு. அப்புறம் இந்த மாடல், இதை நான் தொடர்ந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா லோக்கல்லே ஒரு சக்கப்போடு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லா போச்சுங்க இது. லோக்கல்லையே லீஃப் மாதிரி வச்சு டிசைன் மாதிரி வரும். எப்படி சொல்கிறது, மேரேஜ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு நிறைய பேர் இதை எடுத்திருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு மேரேஜ் நடந்தது, அதுக்கு வந்துட்டு இந்த மாடல் தான் அதிகமாக எடுத்திருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு இது சூப்பராக போச்சு. இதில் நாலு கலர் வரும், பட் ரெண்டு தான் இருக்குது. இதுலேயுமே நாலு கலர் வரும். இதுலேயும் என்கிட்ட ரெண்டு தான் இருக்குது. இதுலேயும் ரெண்டு தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு மாடல், இதுலேயும் ரெண்டு தான் இருக்குது. வேணுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இதில் நிறைய இருக்குது, வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இன்னும் ஒரு மூணு செட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாலு கலர். இதுலேயும் நிறைய கலர்ஸ் வரும். பட் என்கிட்ட இப்போ வெறும் ரெண்டு தான் இருக்குது. மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓகே, இது மூணாவது பண்டல். இது நம்ம போன வீடியோலையும் காமிச்சிருந்தோம். இந்த தடவையும் எடுத்திருக்கேன், ஏன்னா அது நல்லா மூவ் ஆச்சு. ஓகே, நாலு கலர். நான் ஆல்ரெடி இது நான் காமிச்சிட்டேன். பட் இருந்தாலும் திரும்ப காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா இதில் என்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இதில் அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஃபேமஸான கலர். பார்க்க சாதாரணமாக தெரியலாம், பட் லோக்கலில் நீங்கள் போட்டு பாருங்கள், நிஜமாக இது நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு ஃபேமஸாகவே போகுது. ஓகே, இது நாலு எடுத்துடலாம். முத்துக்கிரனில் வர இது இதில் நாலு கலர் வரும். இதெல்லாம் வந்து மேரேஜ் டைமில் பயங்கரமாக இது செல் ஆச்சு எனக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அதே மாதிரி இதுவுமே கூட எனக்கு அந்த டைமில் மூவ் ஆச்சு. இதில் ஒரே ஒரு ஒயிட் இருக்குது, ஒரு க்ரீன், ஒரு ப்ளூ. இதெல்லாம் இப்போ நியூவாக வந்தது. ஓகே, நாலு கலர். இதில் ஒன்றே ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அதுலேயும் நாலு கலர் வரும், எல்லாமே போயிடுச்சு. ஓகே, இப்போ பார்க்குற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்துட்டு மோத்திக்கிரனில் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ அதை பார்த்துட்டு மகா மகாதேவ்லையும் போட்டிருக்காங்க. ஓகே, ரெண்டு ரெண்டு கலராக இருக்கும்.
மூணு கலர் தானா? நாலு வரணுமே. சரி ஓகே. இது பார்த்தீங்கன்னா மோத்திகிரனில் வரும். ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்று தான், கொஞ்சம் பேட்டர்ன் மாறி வரும். இது சும்மாவே நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வேணுன்றதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் மொத்தமாக வேணும்னாலும் ஆறு பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம். அப்புறம் இது இதில் நிறைய மாடல் பார்த்துருப்போம். ஆனால் இந்த தடவை வந்துட்டு ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. கலர் பார்க்கும்போது நிறைய பேருக்கு பிடிக்கும். அது நல்லா அழகாகவே போட்டிருக்காங்க. கலர் கலர் பாருங்களேன், பஞ்சியாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போதைக்கு நான் மூணு கலர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் லைக் பண்ணுறதை பொறுத்து இதில் வர எக்ஸ்ட்ரா கலர்ஸையுமே நான் எடுப்பேன். ஓகே, நாலாவதா இது. சரி, இது அஞ்சாவது பண்டல். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கணும், எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. மூணே மூணு கலர் தான் வந்திருக்கு. எனக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா இதெல்லாம் நல்ல மாடல், நல்ல மாடலில் திடீர்னு தான் இப்படி பண்ணி விட்றாங்க. நம்ம நிறைய எதிர்பார்ப்போம். இதில் எனக்கு ஒரு நாற்பது ஐம்பது பீஸ் வந்திருந்தா கூட நான் சந்தோஷமாக எடுத்திருப்பேன். ஆனால் என்னன்னு தெரில, வந்ததே மூணு தாங்க. மூணே மூணு கலர், இதில் ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துருது. மொத்தமே இது நாலு தான் வந்திருக்கு என்னமோ. ஆனால் நல்ல கலர் இது. சரி ஓகே, அவங்களுக்கு என்ன பஞ்சமோ, கம்மியாக போட்டிருக்காங்க. இது நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒரு ஓட்டம் தாங்க ஓடுது இந்த மாடல் மட்டும். நிறைய பேர் தொடர்ந்து வாங்குறாங்க. இது இன்னும் ஒரு செட்டுமே வந்தது, அதெல்லாம் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. இப்போ இது மட்டும் ஒன்றே ஒன்று கிடைச்சிது, ஒரே ஒரு செட்டு. இந்த நாலு மட்டும்தான் இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இது அப்பப்போ வர்றது தான். இதில் கிட்டத்தட்ட நாலு கலர் வரும். இப்போ என்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்கு. இதுலேயும் நாலு கலர் வரும். நீ வேணும்னா இதை நான் எடுக்கிறேன். ஆனால் இது ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இதை இப்படி பார்த்துட்டு பெருசாக அவன் லைக் பண்ணல. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இது எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. இது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இது ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு.
நான் சொல்கிறத நம்மள ஒன்ஸ் நீங்கள் வாங்கி நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் இதை கொடுங்கன்னு வாங்கியிருக்காங்க, லோக்கலில் சொல்கிறேன். ஓகே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மாடல் பார்த்தோம்ல, அதில் மோத்திகிரன் மாடலில் போட்ட கலெக்ஷன்ஸ். இதில் கிட்டத்தட்ட அஞ்சு கலர் வரும். அஞ்சையுமே நான் காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. கிரே கலர், கிரீன் கலர், இது ஒரு மாதிரி அந்த மரூன் கலர் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அப்புறம் வந்துட்டு இது பாருங்களேன், நல்லா ஒரு டார்க்கான சாண்டில் மாதிரி, அப்புறம் லைட் ப்ளூ மாதிரி, ஆஷ் கலர் மாதிரி. இது எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பரான கலர் இது. ஏதோ ஒரு பாக்கு கலராக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, இது லைக் ஏதோ ஒரு கலர் சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ இதில் அஞ்சு கலர். அப்புறம் யூனிஃபார்மாக வந்திருக்க இந்த மாடல். இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க, இப்போ திரும்ப இது வந்திருக்கு. நாலு கலர் வரும், யூனிஃபார்மாக இருக்கு. எத்தனை வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு எடுத்துறேன். இதுவும் சேம் டிசைன் தான், ஓகேங்களா? எல்லாம் ஒரே மாதிரியான டிசைன் தான். நாலு கலர் யூனிஃபார்மாக இருக்கு, வேணுன்றதை எடுத்துக்கலாம். ஓகே, இதை எடுத்துருவோமா? இதில் ஒரு ஆறு ஏழு கலர் கிட்ட இருக்கு. ஒவ்வொரு கலர்லையும் ஆறு ஏழு கலர் சொல்கிறேன், ஓகேங்களா? ஒரே க இதே ஒவ்வொரு கலராக அப்படின்னு சொல்லலை. இப்போ இந்த கலரில் மட்டும் ஆறு ஏழு கலர், இதில் ஒரு ஆறு ஏழு கலர் இந்த மாதிரி இருக்கு. சார் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எடுத்துறேன். அப்புறம் இது இது இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் காமிச்சேன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான டிசைன் எனக்கு அனுப்பின மாடலில் இது பார்க்க, ஐ மீன் மொபைலில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு, நேர்லையும் சூப்பராக தான் இருக்குது. அதனாலவே இதை நான் எடுத்திருந்தேன், நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. ஓகே, அப்புறம் இந்த ஹார்ட் டிசைன், இதையும் நான் விடலைங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்காம ரொம்ப நாள் ஆச்சு இது. அதனால் இது யூனிஃபார்மாகவே எடுத்துட்டேன். ஒவ்வொன்றுலையுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பீஸ், நாற்பது பீஸ், நாற்பது பீஸ் இந்த மாதிரி இருக்குது. இந்த தடவை விட்டுறக்கூடாதுன்னு தான் நிறைய எடுத்துட்டேன். ஏன்னா திரும்ப போச்சுன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, ஃபைனலாக இது.
இதெல்லாம் நான் கிடைச்ச வரைக்கும் போதும்டா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டேன். எனக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு கட்டு போட்டு விட்டுருந்தாங்க இதில். ஸோ ஒவ்வொன்றுலேயே வந்துட்டு இப்போ என் கையிலே வந்துட்டு ஆறு ஏழு கலர், ஒரே கலரில் ஆறு ஏழு கலர்லாம் இருக்குது. ஸோ வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் மாடல் பார்க்க, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நாலு கலர் தரமாக இருக்கும். இதில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது. இதில் நாலு கலர் வரும், சூப்பராக இருக்கும் பார்க்க. பட் இப்போ என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது ஒன்றே ஒன்று கிடக்கு, வேணா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாடல் லாஸ்ட் வீடியோ போட்டு வீடியோவிலே காலி ஆயிடுச்சு. இது வந்து நான் திரும்ப ஃபோட்டோவே அப்லோட் பண்ணலை, அந்த அளவுக்கு சீக்கிரமாக போயிடுச்சு இது. அதனாலவே இந்த தடவை வந்துட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து ஒரு ஆறு ஏழு பீஸ் என் கையிலே இருக்குது. ஸோ வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். போன தடவை இந்த பீஸ் வரலன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையுமே வந்துட்டு நம்ம கலர் காமிச்சு கஸ்டமர் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் அடுத்த முறை நான் அதை அதிகமாக எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் நான் எடுத்திருக்கேன். சூப்பராக போகும் இது, ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் பார்க்க. சரி, இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் ஹார்ட் மாடல், பெரிய ஹார்ட்டு, ரொம்ப தண்ணி காமிச்சிச்சுங்க இந்த மாடல் மட்டும். எவ்வளோ நாள் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே இல்லை. எனக்கு ஒரு டைமுக்கு மேலே என்னடா இந்த கலருக்கு எவ்வளோ சீனை போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சரி ஓகே ஒர்த்து தான் போல அப்படின்ற மாதிரி தேடி தேடி எடுத்துட்டேங்க. ஒரு வழியா இதில் நிறைய கலர் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். அப்புறம் அந்த கலர், இது ரெண்டும் ஒரு கலர் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு லைட் சைடில் இருக்குது, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் டார்க் டோனாக இருக்கும். இது இதை விட டார்க் டோனாக இது இருக்கும். ஓகேங்களா? இது ராயல் ப்ளூ கலர். சரி, இது எப்படி போட்டுரும். ஓகேங்களா? மொத்தம் ஏழு கலர். ஒன்று ஒன்றுலேயே வந்துட்டு என்கிட்ட ஒரு நாலு நாலு பீஸ் இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மாடல் இந்த ரோஸ் மாடல். ஏன் அப்படின்னா இது இதில் ஸ்டோன் வச்சு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக வந்து செல் ஆகிட்டு இருக்குங்க நிறைய பேருக்கு. சரி, நிறைய பேர் இது வந்து எனக்கு அனுப்பி இதில் ஸ்டோன் வச்சு ஒரு ஒரு மாடல் வரும், அதை எடுங்க பிரதர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனாலே வந்துட்டு ஜப்பான் பியூட்டில இந்த மாதிரி மாடல் கிடைச்சோன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அதனால தான் உடனே எடுத்துட்டேன்.
ரொம்பலாம் இல்லை, வெறும் மூணு மூணு கலர் தான் இருக்குது. ஏன் அவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படின்னா எனக்கு தெரியல, ஒருவேளை நீங்கள் லைக் பண்ணலன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் வெறும் மூணு மூணு கலர் மட்டும் தான் இதை நான் எடுத்திருந்தேன். இப்போ இதில் ரெண்டு ரெண்டு பீஸ் காமிச்சிருக்கேன். என்கிட்ட மொத்தமே வந்துட்டு மூணு மூணு கலர் தான் இருக்குது. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் நான் அடுத்த வீடியோவுக்கு இது அதிகமாக எடுப்பேன். அப்புறம் இது இதுவும் நியூவாக வந்தது, பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே ரெண்டு ரெண்டு கலர் வரும். பட் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக உங்களுக்கு பிடிக்குமான்றது தெரியல, அதனால தான் இதுலேயுமே நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்கும் பார்க்க, நல்ல கலர் இது. இதையுமே கூட நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வீடியோக்கு இது நான் நிறையவே எடுக்கிறேன். ஷுவராக இதை நான் நிறைய எடுக்கிறேன். பட் நீங்கள் லைக் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஸோ அதனால தான் இதை நான் அதிகமாக எடுக்கலை. ஒன்று ஒன்லேயே மூணு மூணு பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஓகே, அவ்வளோதான். நான் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக உங்கள் சப்போர்ட் தாங்க வேணும். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் அந்தளவுக்கு எனக்கு சப்போர்ட் இல்லை, அதனால் வந்துட்டு நானும் இன்னும் அந்த அளவுக்கு கொஞ்சம் டெவலப்பும் ஆகலை. எப் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேனோ அதே தான், அதே மாதிரி தான் இப்போ எனக்கு போயிட்டு இருக்கு. Okay, thank you friends.